ஹிதோகம விவசாய வதிவிடப் பிரிவின் நாச்சியாதீவு விவசாய பகுதியில் இம்முறை பெரும்போக நெற்செய்கை வேளாண்மை செய்கை ஆரம்பமாகி தற்பொழுது வயல்கள் விதைக்கப்பட்டு சில பயிர்கள் இப்பொழுது சிறிய அளவிலே காட்சியளிப்பதை நீங்கள் இதனூடாக பார்க்கின்றீர்கள். நாச்சியாதீவு குளத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் பெரும்போகம் சிறுபோகம் என்று இரண்டு போகங்களில் நெற்செய்கைகள் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் இம்முறையும் நாச்சியாதீவு குளத்தின் கீழ் விவசாய செய்கைக்கான, அதாவது நெற்செய்கைக்கான அனுமதி வழங்கப்பட்டு இப்பொழுது வயல் வேலைகள் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. வேளாண்மை தொழிலாளர்களுக்கான தட்டுப்பாடு நிலவினாலும் கூட விவசாயிகள் அவற்றை பொருட்படுத்தாமல் தமது வயல் நிலங்களை அவசர அவசரமாக விதைத்து இப்பொழுது பயிர் ஓரளவு தெரிகின்ற காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இம்முறை இந்த பெரும்போகத்தில் மூன்று மாதம் அல்லது மூணரை மாதம் அல்லது நான்கு மாதங்கள் கொண்ட ஆயுட்காலமாக சில நெல் இனங்கள் விதைக்கப்படுகின்றன. அந்த வகையில் மிக உற்சாகமாக விவசாயிகள் தமது வயல் வேலைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள். இங்கே இப்பொழுது தெரிகின்ற இந்த வயல் காட்சி ஓரளவு பயிர் சுமார் ஆறு அல்லது ஏழு நாட்கள் கொண்ட வேளாண்மை பயிர்களை கொண்ட வயல் நிலங்கள் தான் இப்பொழுது காட்சி தருகின்றன. இன்னும் சில நாட்களில் ஒரு பத்து அல்லது பதினைந்து நாட்களில் இந்த பயிர்கள் பெரிதாகி பசுமையான பச்சை நிறத்தோடு மிக அழகாக காட்சி தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் இப்பொழுதும் கூட இயற்கையாக அழகாக காட்சி தருகின்ற இந்த வயல் நிலங்களைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள். இந்த பகுதி நாச்சியாதீவின் வில்லு வயல்கள் அமைந்துள்ள பகுதி என்று சொல்வார்கள். இந்த பகுதியில் தான் நான் இப்பொழுது இந்த பதிவை மேற்கொண்டிருக்கின்றேன். எனவே இப்பகுதியில் இம்முறை எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் விவசாயிகள் தமது வயல் வேலைகளிலே மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் நாச்சியாதீவு அல்-அக்ஸா விவசாய கழகத்தின் வழிகாட்டலுடன் இம்முறை விவசாயிகள் தங்களுடைய பயிர்ச்செய்கையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். வேளாண்மை தொழிலாளர்களுக்கான தட்டுப்பாடு ஓரளவு நிலவினாலும் கூட சிலர் தாமாகவே முன்வந்து தமது வயல் நிலங்களை செய்து வருவதோடு கூலிக்காக சிலரும் சமூகம் அளிக்கின்ற நிலைமையும் இப்பொழுது இந்த பிரதேசத்திலே காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எதிர்வருகின்ற காலங்களில் மிக அழகாக காட்சி தரக்கூடிய இந்த வயல் நிலங்கள் இப்பொழுது சிறிய பயிராக உங்கள் முன் காட்சி தருவதை நீங்கள் பார்க்கின்றோம். இந்த பிரதேசம் நாச்சியாதீவிலே அமைந்துள்ள வில்லு வயல் பகுதிகள் அமைந்துள்ள பிரதேசமாகும். இந்த வீடியோ காட்சியை நீங்கள் முழுமையாக பார்ப்பதோடு உங்களுடைய ஆதரவை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கொமெண்ட்ஸில் ஏதாவது கருத்துக்களையும் நீங்கள் முன்வைத்து ஆதரவு தருமாறு மிக அன்பாக உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதுதான் இந்த நாச்சியாதீவு வில்லு வயல் பகுதி காணப்படுகின்ற அழகான காட்சியாக, இயற்கை காட்சியாக, எமது கண்களுக்கு மெருகூட்டக்கூடிய ஒரு இயற்கை காட்சியாக காணப்படுகின்றதை நாம் இப்பொழுது இந்த வீடியோ காட்சியினூடாக பார்த்து மகிழலாம். நன்றி, வசலாம்.